நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பொக்காபுரம், சிங்காரா, வாழைத்தோட்டம், சொக்கநல்லி, செம்மநத்தம் ஆகிய பகுதிகளில் யானை வழித்தடத்தை மறித்து தனியார் தங்கும் விடுதிகள் கட்டப்பட்டுள்ளதால் யானைகள் வழித்தடம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறி கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சென்னையை சார்ந்த யானை ராஜேந்திரன் என்பவர் நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். அதனை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் யானை வழித்தடத்தில் கட்டப்பட்டுள்ள விடுதிகளையும் பட்டா நிலங்களையும் காலி செய்யுமாறு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு உத்தரவிட்டது. அதனை எதிர்த்து தனியார் தங்கும் விடுதி உரிமையாளர்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு யானை வழித்தடத்தில் உள்ள முப்பத்தெட்டு தனியார் தங்கும் விடுதிகளை மூடி சீல் வைக்க உத்தரவிட்டது. அதன்படி அப்போதைய நீலகிரி மாவட்ட ஆட்சியர் இன்னசென்ட் திவ்யா அவர்கள் மேற்பார்வையில் வருவாய்த்துறை அதிகாரிகள் முப்பத்தெட்டு விடுதிகளுக்கும் சீல் வைத்தனர். தொடர்ந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி வெங்கட்ராமன் தலைமையில் மூன்று பேர் கொண்ட விசாரணை குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு சீல் வைக்கப்பட்ட தங்கும் விடுதிகளையும் அதன் உரிமையாளர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து விசாரணை நடத்தியது. விசாரணை முடிந்ததை அடுத்து தனியார் தங்கும் விடுதிகள் குடியிருப்புகளுக்கான உரிமத்தை பெற்று வணிக ரீதியாக பயன்படுத்தி வருவதாகவும் எனவே அவற்றை இடிக்கவும் கடந்த ஆண்டு உத்தரவிட்டது. தற்போது மாவட்ட நிர்வாகம் மசினகுடி ஊராட்சிக்கு உட்பட்ட பதினோரு தனியார் தங்கும் விடுதிகள், பொக்காபுரம் பேரூராட்சிக்கு உட்பட்ட இருபது தனியார் தங்கும் விடுதிகள் என ஏற்கனவே சீல் வைக்கப்பட்டுள்ள முப்பத்தஞ்சு தனியார் தங்கும் விடுதிகளை அவற்றின் உரிமையாளர்களை பதினைந்து நாட்களுக்குள் இடித்து அகற்றிக் கொள்ளுமாறு உச்சநீதிமன்றத்தின் உத்தரவிற்கிணங்க நீலகிரி மாவட்ட நிர்வாகம் சார்பாக இரண்டாம் கட்டமாக நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இல்லையெனில் கட்டடங்களை இடித்து அகற்ற அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.